உங்கள் வீடுகளிலே பலகீனமானவர்கள், வயதானவர்கள் எல்லாம் இருக்கிறார்களா? நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் பாக்கியவான்கள். காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னமா துன்சரூன வ துர்ஸகூன பிதுஅஃபாஇக்கும். நீங்கள் உதவி செய்யப்படுவதும் உங்களுக்கு எல்லா வளங்களும் வாரி வழங்கப்படுவதும் உங்களில் உண்டான பலகீனமானவர்களை கொண்டுதான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். வீட்டில் பலகீனமானவர்கள் இருக்கிறார்கள் என்றால், வயதானவர்கள் இருக்கிறார்கள் என்றால், அதை வைத்துதான் நமக்கான ரிசுக்கையே அல்லாஹ் அளவிடுகிறான், நமக்கான உதவியையே அல்லாஹ் தீர்மானிக்கிறான் என்றால், குடும்பங்களில் வயதானவர்கள் இருக்கிறார்கள் என்றால், பெற்றோர்களாக அவர்களின் பெற்றோர்களாக யாராவது இருந்தால், நான் அவர்களை என் வீட்டில் வைத்து அவர்களை பக்குவமாக பார்த்து கொள்வேன், அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவேன் என்பதிலே போட்டி போட்டு பாருங்கள். அல்லாஹ் உங்களின் வாழ்வில் கொடுப்பதில் அவன் மிக பிரம்மாண்டமாக எல்லாவற்றையும் தந்து விடுவான். அல்லாஹ் நல்ல வாழ்வை தருவானாக. ஆமீன்.